ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரி NSS மாணவிகள் சார்பாக நெல்லையப்பர் கோவிலில் சுமார் நூற்றி ஐம்பது மாணவியர்கள் கலந்து கொண்ட ULAVARA PANI நடைபெற்றது. தமிழ்துறை பேராசிரியர்கள் டாக்டர் உமாதேவி, டாக்டர் கலா கோபி மற்றும் ஆங்கிலத்துறை பேராசிரியர் ஆனந்தலட்சுமி தலைமையில் மேற்கொண்டனர். நிர்வாக அதிகாரிகள், அறங்காவலர் குழு மற்றும் ரோட்டரி சங்க நாராயணன் அவர்களின் உதவியுடன் நடைபெற்றது.
வணக்கம். நாங்கள் ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம். நாட்டு நலப்பணி திட்ட அணி எண் ஐந்து, நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி எழுபத்தி நாலு மூணு அணிகளை சேர்ந்த சுமார் முந்நூறு மாணவியர் பக்கம் வந்திருக்கோம். நம்ம நெல்லையப்பர் கோயிலில் உழவார பணி செய்ய வந்திருக்கிறோம். நாங்கள் நம்ம சோமவார மண்டபம், அப்புறம் இந்த கோசாலை போன்ற இடங்கள்லாம் நாங்கள் வந்து துப்புரவு பணியை மேற்கொண்டிருக்கோம். இது எங்கள் மாணவிகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் பண்ணியிருக்கா. ரொம்ப ஆசைப்பட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறா. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கோயில் தூய்மை வந்து நம்ம நாட்டின் தூய்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதமர் மோடி சொன்னதுக்கேற்ப அந்த ஸ்வச் பாரத் திட்டத்தை வந்து நாங்கள் முத முதல்ல இங்கே கோ கோயிலிருந்து நாங்கள் வந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நெல்லையப்பர் கோயில் அருள்மிகு அம்பாள் சுவாமி சன்னதியில் உள்ள எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நிர்வாக அதிகாரிக்கு, நெல்லையப்பர் கோயில் நிர்வாக அதிகாரிக்கு வந்து ரொம்ப மனமார்ந்த நன்றியை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்க அந்த உதவி பண்ணலைன்னா எங்கள் மாணவிகள் வந்து இந்த பணியை வந்து மேற்கொண்டு இருக்க முடியாது அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவிச்சு, அடுத்து வந்து நாங்கள் வந்து தாமிரவர்ணியை க்ளீன் பண்ணணும். நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்கிறோம். கார்ப்பரேஷன் சப்போர்ட்டோட கொஞ்சம் ரோட்டரி கிளப் சப்போர்ட்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம். நம்ம தாமிரவர்ணியில் ஒரு மிகப்பெரிய தூய்மை திட்டத்தை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டி மூலமாகவும் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் நாங்கள் வந்து பெர்மிஷன் கேட்டிருக்கோம் சார். அதே மாதிரி இந்த நயினார் குளத்தையும் வந்து தூர் வர்றதுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக.
உங்கள் பேர், நீங்கள் என்ன பொறுப்பு?
நான் வந்து டாக்டர் உமாதேவி, ராணி அண்ணா அரசு கல்லூரியில் வந்து தமிழ்துறை உதவி பேராசிரியராக இருக்கேன். இவங்க அனந்தலட்சுமி ஆங்கிலத்துறை பேராசிரியர், மேடம் டாக்டர் கலாகோபி தமிழ்துறை பேராசிரியராக இருக்காங்க. அவங்ககிட்ட ரெண்டு வார்த்தை.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.